டேய் கையெடு செத்து.
இவ பண்ண போனாதான்.
ஏ மாமா அங்க பாரு மாமா, தூக்கணங்குருவி. அம்மா தூக்கணங்குருவிமா, தூக்கு தூக்கு எனக்குன்னு தூக்கணங்குருவி பாத்தீங்களா? லட்சு லட்சு தூக்கு தூக்கணங்குருவி. ஆ கூடு, ஆ இதா இருக்குங்க.
என்ன
Hi hello, welcome back to our channel. It's me Roshini. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா peekupark வந்திருக்கோம். பார்க்குக்கு வந்து நம்ம இப்பதான் ஒவ்வொன்றா பார்த்துட்டே இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க வந்தது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்ப பாருங்க, என் ஃபேமிலிஸ் மொத்தம் அங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. அது வந்து வான்கோழி எல்லாம் இருக்கு. இங்க நிறைய நிறைய அனிமல்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு. கிட்ஸ் இங்க வந்தா சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். ஆஹ் அடல்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், சில்ட்ரனுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸும், பெரியவங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. போட்டோஸ் வீடியோஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இங்க பாருங்க பிளேசஸ் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஆஹ் தண்ணி அதே மாதிரி தான். ஆஸ்ட்ரிச் எல்லாம் சூப்பரா இருக்குல்ல மேம்? அங்க பாருங்க, அது சூப்பரா ஓடுது, அழகா இருக்கு. சூப்பரா ஓடுது, தாவுது, குதிக்குது. நான் என்ட்ரன்ஸ்ல வந்தப்போ சின்ன சின்ன நாய்க்குட்டி எல்லாம் பார்த்தேன், சுச்சு நாய்க்குட்டி எல்லாம் பார்த்தேன். எல்லாமே இருக்கீங்க பாருங்க. குதிரை குதிரை சவாரி போறாங்க. குழந்தைங்களை வச்சுட்டு போகலாம், நம்மளால போக முடியாது. ஸோ அதனால வேணாம். அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய கோழிகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாவும் இருக்கு. இங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி போலாம். என்னதுன்னு
ஃபிஷ் ஃபீடிங் செப்பரேட்டா?
அப்ப அப்ப அது தேவையில்லை. ஏ இங்க பாருங்க, ஐ சூப்பரா இருக்கு. கை கடிச்சிரும். ஹஸ்கி ஹாய்.
கடிக்காது கடிக்காது.
இல்ல வேணாம், விட்டு கொடுக்குதுங்க. ஹாய் டூனை போல திரு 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 திருன்னு வேணும். நம்ம ஜித்து பிட்டு எல்லாம் கூப்பிட்ட இப்படி கூப்பிட்டா ஓடி வந்துரும். இது வரமாட்டேங்குதே. நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா peekupark வந்திருக்கோம். என்ட்ரன்ஸே சூப்பரா இருக்கு. இந்த ட்ரீ எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே வந்து இதா இந்த பக்கம் வந்து இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு செட்டப் கொடுத்துருந்தா இன்னும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் ஈவினிங் டைம்ல வந்து சூப்பரா வந்து நம்ம ஒரு காஃபி காஃபியோட நம்ம ஃபேமிலி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா வீடு வைக்கும்போது இதே மாதிரி ஒரு பிளேஸ் நம்ம வைக்கணும். ஒரு மரம் நட்டுட்டு அதை வந்து சுத்தியும் ஒரு இடம் கொடு. சூப்பரா இருக்கீங்க. எல்லா பேர்ட்ஸுமே நம்ம வந்து கையில எல்லாம் வைக்கலாம். இங்க ஆஹ் வரும்போது நம்ம என்ட்ரி வரும்போது சானிடைசர் நம்ம காலைல முடிச்சுட்டு உள்ள வந்துடணும். பேர்ட்ஸ் பாருங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
சாப்பாடு வேணும். சாப்பாடா? நான் எங்க போறது? இருங்க, நான் ஃபுட்டு வாங்கிட்டு வரேன். இருங்க, ஃபுட்டு கொடுத்தாதான் வரும். ஓ, அது என்கிட்ட வர மாட்டேங்குது. அது உங்க கைக்கு தான் வருது.
நீ அஞ்ச கூடாது. ஆ
ஏய்
ம் அதே மாதிரி பேச நீ செகண்ட் இதுல சூப்பரா வந்துடா.
ஏய் காய்ஸ், இங்க பாருங்க, நம்ம கையில சாப்பிடுது வந்து. ஓ my God, ஓடுது. அழகா இருக்குங்க. நம்ம வீட்ல வளர்த்துனா கூட இப்படி வந்து உட்காந்து சாப்பிடாது. செம்மையா சாப்பிடுது.
நீ வாங்க வா, நீ வா.
பயப்படனா கடிக்கும்.
கையில சோறு. கையை காட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவன்கிட்ட வாங்கு.
நீங்க வா, ഇവിടെ வந்து கை நீட்டு.
ஒண்ணும் செய்யாது, வாங்கு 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 வாங்கு. கையை மூடிக்கிட்டு கொண்டு போக கூடாது, கிட்ட கொண்டு போ.
ஆ, நல்ல புள்ளடா நீ.
ஓ, தொட வந்து
அப்படியே எடுத்துட்டு.
അച്ഛൻ കയ്യിൽ വന്നാ സിദ്ധു എവിടെ? അച്ഛൻ നീ.